ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104:1. எங்களை தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை வழிநடத்தி உம்முடைய கண்ணின் கருவிழி போல் வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. திருச்சபைக்காக நன்றி. அன்னை மரியை நீ எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். மற்றும் எல்லா புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு பொதுமக்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி அப்பா. எத்தனையோ மக்கள் இந்த புதிய நாளை காணவில்லை, ஆனாலும் நீர் எங்கள் மீது அன்பு கொண்டதனால் இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசனத்தை நாங்கள் ஆண்டவரே உணரும்படியாக செய்தருளும். உம்முடைய காரியங்களை குறித்து தகப்பனை நாங்கள் ஆண்டவரை சிந்திக்கவும் செயல்படுத்தவும் எங்களுக்கு நல்ல ஒரு அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள ஆரோக்கியத்தையும் தந்தருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. அவர்கள் கற்கின்ற பாடங்கள் ஒவ்வொன்றும் மனதில் பதிவதற்கு தேவையான ஞாபக சக்தியை கொடுத்தருளும் தந்தையே. அப்பா ஆண்டவரே, கல்லூரி பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் உண்மையான பொறுப்போடு அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்களுடைய பாதைகளை சரியான பாதை நடப்பதற்கு அவர்களுக்கு நல்ல ஒரு அறிவை கொடுத்தருளும் தந்தையே. பெற்றோருக்கும் பெரியோருக்கும் மதிப்பு கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். கடவுளுக்கு பயந்த வாழ்க்கை வாழுவதற்கு நீரே தூய ஆவியை கொண்டு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும் தந்தையே. அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல நேரங்களில் தகப்பனை மன உளைச்சலுக்கு ஆளாகி ஆண்டவரே வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீரே இயேசுவை தந்தையாக, தாயாக, உற்றாராக, உறவினராக இருந்து அவர்களை தேற்றியருளும். அவர்களுக்கு நல்ல ஒரு மனப்பான்மையை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தை ஆண்டவரை நீரை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு பொருளாதார வசதிகளை நீரை பெற்று கொடுத்தருளும் தந்தையே. குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களும் ஆசீர்வதித்து குழந்தை என்ற வரத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, சிறையில் இருக்கின்றவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள் என்று ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே சமுதாயத்தின் ஆண்டவரே ஓரம் கட்டப்பட்ட எல்லா மக்களுக்கும் நீரே ஆறுதலாக இருந்தருளும் தகப்பனே. அன்பு என்ற ஆண்டவரே அந்த அவர்கள் ஆண்டவரே அவர்களிடத்தில் இல்லாமல் இருக்கின்ற போது தகப்பனே அவர்கள் அலைந்து திரிகின்றார்கள். அந்த அன்பை ஆண்டவரே உம்மிடத்தில் அந்த அவர்கள் உண்மையாக பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் தந்ததே. அப்படியாக இயேசுவே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய எல்லா திட்டங்களையும் நீர் அறிந்திருக்கிறீர் அப்பா.
எங்களை நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எங்களுக்கு தூதராக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய அன்பிலிருந்து பிரியாமல் எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.